வணக்கம் பிரதர். யூஸ் பண்ண ஃபேன்சி புறா கேஜி சரிங்களா? 3க்கு 2க்கு 1.5 இதோட சைஸு. இடையில ஒவ்வொரு கேஜிலும் ரெண்டு ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கேன் சரிங்களா? மொத்தம் 8 அறை வரும். அப்படின்னா 4 கேஜி, 4 கேஜினா 8 அறை வரும். ஒரு சைஸு பார்த்தீங்கன்னா 3க்கு 2க்கு 1.5. குறுக்க க்ரீன் மெஸ்ஸு போட்டு பிரிச்சிருக்கேன் சரிங்களா? இது தேவைன்னா வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா இந்த டேக்கு தான் இருக்குது, கழட்டிக்கலாம். ஃபேன்சி புறா, Homer புறா, கர்ண புறாவுக்கு சூப்பராக இருக்கும், சூட்டபுளாகும் சரிங்களா? கீழே அதோட வேஸ்ட்டு கீழே வந்துடும். இதே சீட்டோ இல்லை ஏதோ ஒரு நீங்கள் போட்டுக்கலாம். நியூஸ் பேப்பரோ எப்படி ஒன்று பண்ணிக்கலாம். எல்லா கேஜிலையுமே இது 18 mm மெஸ்ஸு. எல்லா கேஜிலையுமே இது மாதிரி தடுத்துருக்கு. வேணான்னா எடுத்துக்கலாம். குறுக்க உள்ள அந்த டேக்கை நீங்கள் பிரிச்சுக்கலாம். பாருங்கள், இன்னொரு கேஜி இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸு. பட்டாங்க இது மாதிரி போட்டுக்கலாம். பட்டாங்க போட்டுக்கலாம், நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை விட இது கொஞ்சம் பெருசு சைஸு சரிங்களா? இது இருக்கக்கூடிய இடம் வந்து திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் மேலே பூனூரில் இருக்குது சரிங்களா? இந்த 4 கேஜியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000 வருது சரிங்களா? இந்த feeder, water feeder, food feeder இந்த இருக்கிற செட்டப்பை அப்படியே வச்சு கொடுத்துருவேன் எல்லா கேஜிக்குமே சரிங்களா? நான் வச்சு கொடுத்துருவோம் பாருங்கள். இந்த கேஜோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 ரூபா வரும். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாம் சரியா? பட்டுக்கோட்டை, கும்பகோணம், திருவாரூர், மன்னார்குடி இந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்க மட்டும் வாங்க. ரொம்ப லாங்லேருந்து வராதிங்க சரிங்களா? பாருங்கள், பார்த்துட்டு என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.